Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் தீபாவளி ஸ்பெஷலாக ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கு குறைவான நேரம் இருந்தாலே போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. நல்ல மொறு மொறுன்னு பிகைனர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா 250 ml. அடுத்து இது கூடவே 7-8 பல் பூண்டு சேர்த்துட்டு இதை எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எவ்வளோ முடியுமோ நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு சல்லடையில் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட கப்பி இருக்கக்கூடாது. நல்லா ஃபைனாக சலிச்சு எடுத்துக்கோங்க. ஹோல்ஸ்லாம் நல்லா நெருக்கமாக இருக்கிற சல்லடையாக பார்த்துட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. நாம் சலிக்காமல் அப்படியே சேர்த்தோம்னா எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது வெடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா ஃபைனாக சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஃபைனாக சலிச்சாச்சு. இந்த கப்பியெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். அடுத்து இதுலேயே 3 கப் போல் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச மாவு இல்லைனா கடையில் வாங்கின மாவு இல்லைனா நீங்கள் இடியாப்ப மாவு கூட பயன்படுத்திக்கலாம். அரிசி மாவை சேர்த்ததுக்கப்புறமா இதுலேயும் கொஞ்சம் கூட கப்பி இல்லாத மாதிரி நல்லா ஃபைனாக சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி மாவையும் நல்லா சலிச்சாச்சு. இந்த கப்பியெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிற ரிப்பன் பக்கோடா பார்த்திங்கன்னா 1.25 கிலோ அளவுக்கு கிடைக்கும். நீங்கள் அதிகமாக செய்ய போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த மாவு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்த உடனே இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது வந்து சூடாக இருக்கும். இதில் எண்ணெய் சேர்க்கறதால ரிப்பன் பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ இந்த மாவை நம்ம கையிலேயே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துருக்கோம் பாருங்கள், அது எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இதில் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட உருக்கிட்டு சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மாவை நல்லா கலந்தாச்சு. நம்ம கையில் மாவை பிடிக்கும்போது இது மாதிரி பிடிக்க வரணும். அந்த எண்ணெயோட ஈரப்பதம் மாவோட எல்லா பக்கமும் இருக்க மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரேடியாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நார்மலாக பச்சை தண்ணி சேர்த்தாலே போதும். தண்ணியை சூடு பண்ணிவிட்டு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. மாவை ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒன்றா திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இது மாதிரி லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
ரிப்பன் பக்கோடா பண்ணுறதுக்கு இது மாதிரி அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க. முறுக்கு விளக்கில் ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டிக்கோங்க. இப்போ இந்த மாவை முறுக்கு விளக்கில் வச்சுக்கலாம். இதை ஃபுல்லாக ஃபில் பண்ணாமல் முக்கால்வாசி இருக்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாவை நம்ம எண்ணெயில் தான் பிழிய போகிறோம். இது மாதிரி மாவு லூஸாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அப்படியே வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை குறைச்சி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம பிழிஞ்சு விட்டுட்டு இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பன் பக்கோடா நல்லா வெந்து மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெயில் சேர்த்த உடனே எண்ணெய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த எண்ணெயோட சலசலப்புலாம் கம்மியான உடனே இதை நம்ம அடுத்த பக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்புலாம் முழுமையாக அடங்கிருச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க மாவுலையும் நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரிப்பன் பக்கோடா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு வரும். குறைவான நேரத்தில் பிகைனர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே பாராட்டுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த தீபாவளி பண்டிகைக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.